ஹாய் ஆல், எல்லாருக்கும் குட் ஈவினிங். இன்னைக்கு புரட்டாசி முதல் சனிக்கிழமை. சாமி கும்பிட தேவையானது எல்லாத்தையும் அத்தை செஞ்சுட்டு இருக்காங்க. உளுந்து வடைக்கு ஊற வச்சுட்டு இருந்தாங்க. பச்சை அரிசி வந்துட்டு மாவிளக்குக்காக ஊற வச்சிருக்காங்க. உளுந்து எப்போவுமே எங்கள் அத்தை நல்லா கழுவிட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சிருவாங்க. அந்த தண்ணியிலேயே அரைச்சாங்கன்னா நல்லா சாஃப்டாக வந்துடும். மதியம் லஞ்சுக்கு பருப்பெல்லாம் வேக வச்சு காயெல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. ஆல்ரெடி பச்சரிசி ஊற வச்சோம்ல, அதை நல்லா ட்ரை பண்ணிட்டு ஒரு துணியில் போட்டு காய வச்சாச்சு. நல்லா காஞ்சாதான் அது கொஞ்சம் நல்லா மாவு கெட்டியாக வரும். பூஜை ஸ்டாண்டில் அத்தை நாமம் சக்கரம் சங்கு வரைஞ்சிட்டாங்க. எங்கள் அத்தை சாயங்காலம் 6 மணிக்குள்ளே இப்போ வரைஞ்சதை ஒரு துணியை போட்டு தொடச்சிருவாங்க. எதுக்குன்னா 6 மணிக்கு மேலே ராவு தங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது என்னன்னு எனக்கு அந்த அளவுக்கு தெரியல. சக்கரை பொங்கலுக்கும் எங்கள் அத்தை அரிசி ஊற வச்சாச்சு. வெல்லம் நான் இடித்து கொடுக்குறேன்னு சொல்லி வாங்கினேன். பார்த்தீங்களா நான் எந்த அளவுக்கு அழகாக இடிச்சிருக்கேன்னு, ஒரு சொட்டு கூட கீழெல்லாம் படலை. அப்படியே கவர்லேயே வச்சு ஃபுல்லாக நசுக்கி கொடுத்துட்டேன். எல்லாமே நல்லா தூளாயிடுச்சு. அதை பார்க்கும்போது எனக்கே ஒரு பக்கம் ஆச்சரியமாக இருந்தது, சரணி நீ இந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் ஆயிட்டியான்னு யோசிச்சுட்டேன். அத்தை சக்கரை பொங்கலுக்கு எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சுட்டாங்க. நெய்யில் வந்துட்டு நல்லா முந்திரியெல்லாம் போட்டு நல்லா வறுத்து அதில் சக்கரை பொங்கலில் ஊற்றிட்டாங்க. அது பார்க்கும்போது ரொம்ப டெம்டிங்காக இருந்தது, சாப்பிடணும் போல் இருந்தது. ஆனால் சாமி கும்பிட்டுட்டு தான் சாப்பிடணும்னு எங்கள் அத்தை சொல்லிட்டாங்க. அதனால அது வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், சாமி கும்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட்லான்னு. அரிசி நல்லா காஞ்சிருச்சு. அதை ஒரு மிக்சி ஜாரில் எங்கள் அத்தை போட்டு அரைச்சிட்டு நல்லா நைஸாக அரைச்சதுக்கப்புறம் அது கூட வெல்லமும் சேர்த்து போட்டு அரைச்சி நல்லா மாவிளக்கு மாதிரி அவங்களே கையில் பிசைஞ்சு இது பண்ணாங்க. அவங்க கையை வச்சு அப்படி இப்படின்னு சுற்றி ரவுண்ட் ஷேப்பில் வர வச்சு அதில் ஒரு குழி போட்டு அதுதான் மாவிளக்குனாங்க. அவங்க பண்ணதால அது விளக்கு மாதிரி வந்துருச்சு. நான் பண்ணியிருந்தா கண்டிப்பாக வந்திருக்காது. அதை என்கிட்ட மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு கொடுத்துட்டு சாமி கிட்ட வெய்யினாங்க. நானும் எடுத்துகிட்டு வந்து அங்கே வச்சிட்டேன். நான் விளக்குக்கெல்லாம் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு அதுக்கு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு இருந்தேன். விளக்கு ஏற்றிட்டு சாம்பிராணி வத்தியும் இது பண்ணி வாசலில் வைக்கலான்னு வாசலில் போய் வச்சுட்டேன். நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தது என்னன்னா, ஏன்க்கா நீங்கள் நிலவாசலில் மஞ்சள் குங்குமம்லாம் வைக்க மாட்டீங்களான்னு கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலி எங்கள் வீட்டு ஹவுஸ் ஓனர் வந்துட்டு கிறிஸ்டின், அவர் அது மாதிரிலாம் வைக்கக்கூடாது, நீங்கள் வீட்டுக்குள்ளே என்ன வேணால் இது பண்ணிக்கலாம், ஆனால் வாசலில் மஞ்சள் குங்குமம் சாமி ஃபோட்டோ அதெல்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் நாங்கள் மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கிறது இல்லை. டைம் ஆயிடுச்சு, சாமிக்கு படைக்க ஆரம்பிச்சாச்சு. ஃபர்ஸ்ட்டு நாங்கள் சக்கரை பொங்கல் வச்சுட்டு அதை சுற்றி வடை வச்சிருவோம். வடை வச்சுட்டு சக்கரை பொங்கலுக்கு நடுவில் ஒரு குழி மாதிரி இது பண்ணி அதில் தயிர் வாழைப்பழம் இது ரெண்டும் வச்சுட்டு தான் நாங்கள் சாமி கும்பிடுவோம். இது எங்கள் மாமியார் வீட்டு பழக்கம், நாங்கள் இப்படி தான் கும்பிடுவோம். மொத்தம் 3 இலை போடுவோம். நடு இலையில சக்கரை பொங்கல் இருக்கும், அடுத்த 2 இலையில ஒயிட் ரைஸு, அதுக்கப்புறம் வேற என்னென்ன கூட்டு பொரியல் என்னென்னலாம் செஞ்சோமோ அதெல்லாம் வச்சு நாங்கள் சாமி கும்பிடுவோம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஒயிட் ரைஸு, முருங்கைக்காய் போட்ட சாம்பார், உருளைக்கிழங்கு, புடலங்காய் பொரியல், அப்பளம், வடை.
அப்புறம் பாயாசம். இதை தான் வச்சு நாங்கள் இன்னைக்கு சாமி கும்பிட்டோம். எங்கள் வீட்டில் வாசல்ல இருந்தே கற்பூரம் ஃபுல்லாகவே வச்சுட்டு வருவோம். பெருமாளை உள்ளே அழைக்கிறதுக்காக அது மாதிரி வாசலில் ஃபுல்லாக கற்பூரம் வச்சுட்டு நம்ம ஒன்று ஒன்றா ஏற்றிட்டு வரணும்னு எங்கள் அத்தை சொன்னாங்க. தரையில் வைக்க முடியாது, ஏன்னா கருப்பு கருப்பாக ஆகிடும். அதனால நாங்கள் ஒரு அகல் விளக்கில் கற்பூரத்தை வச்சுட்டு நாங்கள் ஃபுல்லாக ஏற்றிட்டு வந்துட்டு இருந்தோம் உள்ளே.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
இப்படி தாங்க நாங்கள் எங்கள் வீட்டில் தழுவு போடுவோம். எங்கள் வீட்டு பழக்கப்படி நாங்கள் இப்படி தான் சாமி கும்பிடுவோம். உங்கள் வீட்டிலலாம் எப்படி கும்பிடுவீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள். சாமி கும்பிட்டு முடிச்சதும் அங்கே இலையில இருக்கிற சக்கரை பொங்கல், வடை, தயிர், வாழைப்பழம் இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. அதை நாங்கள் சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு எங்களோட விரதத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு தான் நாங்கள் சாப்பாடு சாப்பிடுவோம். இதுதான் எங்கள் வீட்டு தழுவு போடுற முறை. நீங்களும் உங்கள் வீட்டில் எப்படி தழுவு போடுவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.